கோலக்கல்லான் இந்து இளைஞர் இயக்கம் 1983 தொடக்கப்பட்டது. 3 ஆண்டு முடிந்தவுடன் 1986 கணினி துறையில் புலமை பெற்றவர்கள் சிலர் எங்களை சந்தித்து கணினி கல்வி எதிர்காலத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக அமையும் என்று எங்களுக்கு ஆலோசனை கூறினார்கள். அந்த ஆலோசனைக்கு இணங்க 1986 கணினி மையம் உருவாக்கி ஏறக்குறைய 10 ஆண்டு காலம் இந்த திட்டம் நடைபெற்றது. அதில் சுமார் 3000 இளைஞர்கள் 5ஆம் படிப்பு முடித்த மாணவர்களுக்கு கணினி அறிவு கொடுத்து பலர் பல துறையில் சிறப்பாக பணியாற்ற இது ஆவண செய்தது. அது தொடர்ச்சியாக ஆரம்ப பள்ளியில் மாணவர்கள் கணினிகள் கல்வி ஆரம்பிச்சோமானால் சிறப்பாக இருக்கும் என்ற நோக்கத்தில் 1994 ஏறக்குறைய ஒரு 12 கணினிகள் வைத்து சுமார் 250 மாணவர்களுக்கு வகுப்புகள் ஆரம்பித்தோம். அதை விரிவாக்கம் காண நோக்கத்தில் 1998 வாட்சன் தமிழ் பள்ளியில் சுமார் 50 கணினிகள் புகுத்தி 1000 மாணவர்கள் அதை பலன் பெற ஆவண செய்தோம். அது தொடர்ச்சியாக சிம்பாங்லிமா தமிழ் பள்ளிக்கூடத்தில் அதே ஆண்டில் ஒரு 3 மாத காலகட்ட திட்டம் தீட்டி ஏறக்குறைய ஒரு அங்கேயும் ஒரு 1000 மாணவர்கள் மேலே படிக்கிறதுக்கு இந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. அது தொடர்ச்சியாக இந்த 2 பள்ளிகள் கிடைத்த அனுபவம் காரணமாக மலேசிய சமூக கல்வி அறவாரியத்தோடு இணைந்து 2009 இந்த 2 பள்ளியில் கிடைத்த அனுபவத்தின் காரணத்தால 2009 மலேசிய சமூக கல்வி அறவாரியமும் கோலக்கிளான் இந்திய இளைஞர் இயக்கமும் இணைந்து புரோகிராம் தீத்தியான் டிஜிட்டல், அதாவது தீத்தியான் டிஜிட்டல் கணினி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி நாடு முழுதும் இந்த கணினி கல்வியை பெறதுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது. 2009 முதல் பள்ளியாக புக்கேராஜா தோட்ட தமிழ் பள்ளியில் கணினி மையம் உருவாக்கி வகுப்புகள் ஆரம்பித்தோம். இந்த புரோகிராம் தீத்தியான் டிஜிட்டலோட நோக்கத்தை எடுத்துக்கொண்டோமானால், முதலில் தமிழ் பள்ளிக்கூடத்தில், குறிப்பாக பகுதி மானியம் பெற்ற தமிழ் பள்ளிக்கூடத்தில் கணினி மையம் உருவாக்குதல். இரண்டாவது, அங்கு உள்ள அனைத்து மாணவர்களும் கல்வி அறிவு, கணினி அறிவு பெறதுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது, இன்றைக்கு நம்ம நகர்ப்புறத்தில் பார்த்தோம்னால் நிறைய மாணவர்களுக்கு கணினியை பயன்படுத்துகிற வாய்ப்புகள், தொழில்நுட்பத்தை படித்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதே தோட்டப்புறம் எடுத்துக்கொண்டோமானால் இந்த வாய்ப்புகள் அங்கே இல்லை. ஆகவே தோட்டப்புறத்திலும் நகர்ப்புறத்திலும் எடுத்துக்கொண்டால் அங்கே ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியை குறைக்கிறது தான் எங்களோட மூன்றாவது நோக்கமாகும். அந்த வகையில் இன்றைய வரை பார்த்தீங்கன்னா அந்த நோக்கத்தை ஒரு அளவு நாங்கள் அடைஞ்சுக்கிட்டு வருகிறோம். 2009 முதல் பள்ளிக்கூடமாக புக்கிராஜா தோட்ட தமிழ் பள்ளிக்கூடத்தில் 40 கணினிகள் புகுத்தி அங்குள்ள மாணவர்களுக்கு கணினி வகுப்புகள் ஆரம்பித்து மிக சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது தொடர்ச்சியாக இரண்டாவது பள்ளிக்கூடமாக சுங்காச்சோ தமிழ் பள்ளிக்கூடத்தில் 40 கணினிகள் புகுத்தி அங்கேயும் அந்த தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் நம்ம மாணவர்களுக்கு போதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டது. சுமார் 580 மாணவர்கள் படித்து நன்மை அடைந்தார்கள். 2010 ஆண்டில் இன்னொரு 7 பள்ளிக்கூடத்தில் வகுப்புகள் ஆரம்பித்து மொத்தம் 9 பள்ளிக்கூடத்தில் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப மையம் உருவாக்கி 4000 மாணவர் மேல படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டில் மொத்தம் 28 பள்ளிக்கூடம், அதில் ஏறக்குறைய 11,000 மாணவர்கள் மேலே படித்துக் கொண்டார்கள். 2012ஆம் ஆண்டில் 63 பள்ளிக்கூடத்தில் கணினி மையங்கள் உருவாக்கி 16,000 மாணவர்கள் மேலே படித்துக் கொண்டார்கள். 2013ஆம் ஆண்டில் 72 பள்ளிக்கூடத்தில் 28,000 மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2014ஆம் ஆண்டிலும் அதே 28,000 மாணவர்கள் இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். 5 ஆண்டு காலகட்டம் தாண்டி விட்டது. அந்த 6ஆம் ஆண்டு மாணவர்கள் இடைநிலை பள்ளி போனவங்களும் ஏறக்குறைய ஒரு 13,000 மாணவர்கள் அந்த நன்மை அடைஞ்சிருக்கார்கள். இந்த கணினி மையம் மூலமாக இந்த மாணவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த கணினி மையமோ அல்லது தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நடுவமோ வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு சக்தியாக அங்கே விளங்குது. இந்த TitianDigital திட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் கோலக்கலான் இந்து இளைஞர் இயக்கமும் மலேசிய சமூக கல்வி அறவாரியமும் இணைந்து செய்யும் அதே வேளையில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் செல்லும் போது அங்கே 3 தரப்பினோடு நம்ம இணைந்து இந்த திட்டத்தை அமலாக்கம் செய்கிறோம். ஒன்று பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள். இரண்டாவது பெற்றோர் ஆசிரியர் சங்கம். மூன்றாவது எடுத்துக்கொண்டோமானால் பள்ளி வாரியம். இவங்களோட ஒரு தொடர்பு ஏற்படுத்தி தான் இந்த திட்டத்தை நாங்கள் அமலாக்கம் செய்கிறோம். ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு வகுப்பறை வழங்குவார்கள். ஒரு தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நடுவம் உருவாக்குவதற்கு ஏறக்குறைய ஒரு 90,000-இலிருந்து 1,00,000 ரிங்கிட் செலவாகும். இந்த மையத்தை உருவாக்குறதுக்கு இந்த செலவை ஈடுகட்டுறது யாருன்னு பார்த்தீங்களா, இதுக்கு பல தரப்பினர் இருக்காங்க. பிரதமர் துறை, சிலாங்கூர் மாநில அரசாங்கம், மலேசிய சமூக கல்வி அறவாரியம், PHR Raga, NLFCS, Rotary Club மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் தந்த சொந்த முயற்சியிலையும் சில மையங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த ப்ரோக்ராம் TitianDigital ஒரு பள்ளியில சிறப்பாக இயங்கணும் என்றால் வெறும் அந்த கணினி மையம் உருவாக்க மட்டும் போதாது, அந்த திட்டத்தை முறையாக நடத்துறது தான் ஒரு முக்கியமான விஷயமாகும். அந்த வகையில் பள்ளிக்கூடம் வந்து இதுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு குழு ஏற்பாடு பண்ணும். இரண்டாவது, தலைமை ஆசிரியர் வந்து இந்த தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நடுவத்துக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் அவர் நியமிப்பார். மூன்றாவது, இந்த வகுப்புகள் வந்து பள்ளி நேரத்திலே நடைபெறதுக்கு அவங்க ஆவணம் செய்வார்கள். அதுக்கு அடுத்தது பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் இந்த தகவல் தொடர்பு பாடத்தை நடத்தும் இந்த பயிற்றுனருக்கு வந்து அவ்வப்போது இவங்க கண்காணித்து அவங்க வழிகாட்டல் செய்வார்கள். பெற்றோர் அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவங்க வந்து அவங்க பொருளாதாரத்தை பலமா வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த திட்டத்துக்கு அவங்க வந்து தனியா ஒரு கணக்கு வைத்துக் கொள்வார்கள். மாணவர்கிட்ட வந்து பெற்றோரோட ஆதரவோட நன்கொடையை பெற்று அந்த நிதியை பலப்படுத்தி அந்த நிதியிலிருந்து எடுத்து தான் கணினி பயிற்றுனருக்கு வந்து ஊதியம் கொடுப்பதோ, அந்த கணினி மையம் வந்து பராமரிப்பு செய்வதற்கோ, அப்புறம் மற்ற நடவடிக்கை செய்வதற்கு இந்த பணத்தை அவங்க பயன்படுத்துவார்கள். மாணவர் அல்லது பெற்றோரோட நன்கொடையை தவிர்த்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, அங்க உள்ள நல்ல உள்ளங்களை கண்டறிஞ்சு இந்த திட்டத்தை வந்து தத்தெடுத்து கொண்டு ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நிதி வழங்கினாங்களா நிச்சயமாக அவங்க தொடர்ந்து அவங்க செய்வதற்கு சிறப்பாக இருக்கும். எங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா நாங்கள் இதுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு அதிகாரி நியமிச்சு மாதம் ஒரு முறையாவது அந்த பள்ளிக்கூடத்தை போய் அவங்க பார்ப்பார்கள். பார்த்து அந்த கணினிகள்லாம் முறையாக இருக்குதான்னு பார்ப்பார்கள். அதே நேரத்தில் போதிப்பதெல்லாம் முறையாக நடக்குதான்னு பார்த்துக்குவாங்க. அது மட்டும் அல்லாமல் அந்த வகுப்புகள் சிறப்பாக நடக்கிறதுக்கு இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா இந்த மாதிரி ஒரு மாடியூல் கையேடு எல்லா மாணவருக்கும் இலவசமா வழங்குறோம். இது வந்து நிலை 1, நிலை 2, அடுத்தது நிலை 3 என்ற முறையில் புத்தகங்கள் மாணவருக்கு இலவசமாக வழங்கப்படும். அப்ப மாணவர்கள் அந்த வகுப்புக்கு செல்லும் போது இந்த புத்தகம் மட்டும்தான் அவங்க எடுத்துட்டு போவாங்க. இது கூட அவங்க எழுது பொருள் எடுத்துட்டு போவாங்க. உதாரணமாக அவங்க வந்து கிராஃபிக் செய்யறாங்க வச்சுக்கொள்ளுங்களேன். அப்ப இந்த கிராஃபிக் செய்யும் போது அதோட அவுட்புட் பிரிண்ட் அவுட் எடுத்து தனியா எங்கேயும் அவங்க வைக்க அவசியமே இல்லை. அவங்க வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி இதுல அவங்க ஒட்டி கொள்ளலாம். அப்ப நாளைக்கு அந்த மாணவர்கள் அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைங்களை படைப்பை பார்க்கும்போது இந்த பிள்ளைங்கள் என்னதான் செய்யறாங்கன்னு அவங்களுக்கு ஆழமாக தெரியும். இந்த புத்தகம் வழிகாட்டி உருவாக்குறது வந்து ஒரு சுலபமான விஷயம் இல்லை. நிறைய நல்ல உள்ளங்கள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த துறையில உள்ள வல்லுநர்கள், இந்த ஒரு புத்தகம் உருவாக்குனா பாட புத்தகம் உருவாக்கும் அதிகாரிகள் மற்றும் பெடகாகி சொல்லுவாங்க, இவர்களெல்லாம் இதில் ஈடுபட்டு தான் இந்த புத்தகத்தை உருவாக்குறாங்க. ஆகவே மாணவர்கள் முறையாக கல்வியை பெறதுக்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு கருவியாக இருக்கும் என்று நினைக்கிறோம். இதை தவிர்த்து நம்ம வந்து இந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தோட நல்ல ஒரு நெருக்கமான உறவு ஏற்படுத்தி அந்த கணக்கு அறிக்கை கூட முறையாக எப்படி செய்வது, அந்த கணக்கு அறிக்கை ஒவ்வொரு ஆண்டும் எடுத்துக்கொண்டோமானால் நம்ம இந்த மாதிரி ஒரு ஆண்டு அறிக்கை உருவாக்கி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு பக்கம் வழங்கப்பட்டு அவங்களோட நடவடிக்கை இங்கே இருக்கும். அதே வேளையில அவங்களோட கணக்கு அறிக்கையும் இதுல இருக்கும். ஒவ்வொரு இந்த புத்தகத்தை பெறவங்க என்ன தெரிய வேண்டும்னா, இந்த திட்டம் வந்து இந்து இளைஞர் இயக்கமும் மலேசிய சமூக கல்வி அறவாரியமும் முன்னே நடத்தினாலும் அந்த பள்ளிக்கூடம் பொறுத்தவரை அந்த பெற்றோர் சங்கம் பள்ளி வாரியமும் பெரிய அளவுல ஈடுபட்டு நிதியை திரட்டி அவங்களும் அவங்க பணியை செய்யறாங்க. ஆகவே இந்த வெற்றி எடுத்துக்கொண்டோம்னா இது ஒரு கூட்டு முயற்சி. நாங்க மட்டும் அதை போய் செய்ய முடியாது, அல்ல அவங்களும் தனியாக செய்ய முடியாது. அதை நம்ம ஒன்றை இணைச்சு தான் இந்த திட்டத்தை வெற்றிகரமா இன்று வரை செய்து வருகிறோம். தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நடுவம் எடுத்துக்கொண்டோம்னால் நம்ம இந்த கம்ப்யூட்டர் லேப் இந்த செட்டப் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா தின் கிளைண்ட் சர்வர் கான்செப்ட்ல தான் இயங்குது. அதாவது ஒரு சர்வர் அங்க இருக்கப்பட்டு அது எல்லா கணினியிலும் தொடர்பு கொடுக்கப்பட்டு அந்த கணினி இயங்குது. CPU எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல mother board, RAM, network card மட்டும் தான் இருக்கும். ஹார்ட் டிஸ்க் கூட அங்கே இருக்காது. எல்லாமே அந்த சர்வர்ல இருக்கப்படும். ஏன் இந்த தொழில்நுட்பம் நம்ம பயன்படுத்தினா, ஒன்று செலவு வந்து குறைவாக இருக்கும். செலவு குறைவாக இருக்கும்போது அதிகமான பள்ளிக்கு இந்த நன்மை போய் சேரும். ஆனா அதோட பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த வகையிலும் குறையாது, அது சிறப்பாக தான் இயங்கும். இரண்டாவது வந்து நம்ம பயன்படுத்துற இந்த சாஃப்ட்வேர் எடுத்துக்கொண்டீங்களா, நம்ம வந்து ஓப்பன் சோர்ஸ் டெக்னாலஜி பயன்படுத்துறோம். நீங்க வந்து உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அங்க மைக்ரோசாஃப்ட் இருக்கும், ஓப்பன் சோர்ஸ் இருக்கும். நம்ம வந்து ஓப்பன் சோர்ஸ் எடுத்துக்கணும். காரணம் என்னன்னா ஓப்பன் சோர்ஸ் வந்து இலவசமா நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து எங்களோட பாடத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்களா முழுமையாக தமிழ்லேயே இருக்குது. நிச்சயமாக அந்த டெர்மினாலஜி இதெல்லாம் ஆங்கிலத்திலையும் அவங்களுக்கு நம்ம எக்ஸ்போஜர் கொடுக்குறோம். ஆனா எங்களோட போதனா மொழி எடுத்துக்கொண்டீங்களா தமிழ்ல இருக்குது. ஏன்னா நம்ம இங்க சொல்லித் தரது மொழி அல்ல, டெக்னாலஜி சொல்லி தரோம். ஆகவே தமிழ் மொழி மூலியமா சொல்லிக் கொடுக்குறது வந்து தமிழ் பள்ளி மாணவருக்கு அது நிச்சயமாக பொருந்தும். அந்த அடிப்படையில தமிழ் மொழியை மையமா எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் இந்த பாடத்திட்டங்கள் தமிழே நம்ம நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன் எடுத்துக்கொண்டீங்களா, சாஃப்ட்வேர் எடுத்துக்கொண்டீங்களா, நீங்கள் அந்த இன்டர்ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது தமிழே இருக்கும். தமிழே அவங்க அந்த பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே இந்த ஓப்பன் சோர்ஸ் பயன்படுத்துறதுனால மாணவருக்கு வந்து இலவசமா இந்த விஷயங்கள்லாம் போய் சேருது. அதுக்கு லைசன்ஸோ அதுக்கு பணம் செலவு பண்ணி நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை. இன்றைக்கு வந்து மலேசியாவில் வந்து மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இந்த தீத்தியான் டிஜிட்டல் திட்டம் வந்து பெரிய அளவில் வந்து இந்த ஓப்பன் சோர்ஸ் பயன்படுத்துறதுக்கு வேண்டி நாங்கள் வந்து Malaysian Book of Record as highest open source user என்ற அவார்ட் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. மாணவர்களோட வளர்ச்சி மற்றும் அவங்களோட அடைவு நிலையை நம்ம ஓரளவு பார்ப்போம். ஒவ்வொரு வாரத்தில் 1 மணி நேரம் அந்த மாணவர்களுக்கு வகுப்புகள் நேரம் வழங்கப்படுது. என்றைக்கெல்லாம் இந்த கணினி வகுப்பு இருக்குதோ அன்றைக்கு அந்த மாணவரோட வருகை வந்து 100% இருக்கும். அவங்க வந்து இந்த கணினி வகுப்புக்கு வரும்போது அவங்க அந்த அடிப்படை அந்த கணினி இயக்குவது, அப்ளிகேஷன் படிக்கிறது, கிராஃபிக் படிக்கிறது, சவுண்ட் அண்ட் மியூசிக், இன்டர்நெட் பயன்பாடு படிக்க தவிர்த்து சில ஆசிரியர்கள் முயற்சினால சில பாட சம்பந்தமான விஷயங்களையும் அது உள்ளுக்கு அவங்க போட்டு வச்சிருக்காங்க. கேள்விகள்லாம் அது கம்ப்யூட்டர்ல போடும்போது மாணவர்கள் போய் அந்த கணினி மூலியமாக கேள்விக்கெல்லாம் பதிலளிக்கலாம். மாணவர்கள் வந்து அது ரொம்ப ஆர்வமா அதில் பங்கெடுக்கிறாங்க, கேள்விகளை பதிலளிக்கிறாங்க. எப்போதும் புத்தகத்துல பதிலளிக்கிறவங்க வந்து இன்னைக்கு கணினி மூலியமாக பதிலளிக்கலாம். அந்த அப்ளிகேஷன் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க கல்வி தரத்தை ஏற்ற முடியும். இரண்டாவது, ஒரு மாணவர் கணினி பயன்படுத்துறாங்க, இன்னொருத்தன் பயன்படுத்தல, அப்ப என்ன வித்தியாசம்? இயல்பாவே மாணவர் ஒரு கணினி பயன்படுத்த உட்காந்து அந்த பாய்ச்சாலே அவனோட செல்ஃப் எஸ்டீம் சொல்லுவாங்க, அது நிச்சயமாக உயரும். அவன் வந்து மற்றவங்களோட ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கான்னு அவனே நினைப்பான். அதுவே அவனுக்கு முதல் வெற்றிக்கு முதல் படியாக அமையும். வெறும் வகுப்பு போதனை மட்டும் இல்லாமல் கணினி மூலமாக படிக்க வாய்ப்பு கொடுத்தா நிச்சயமாக அது கவரும், இன்னும் அவங்க ஆழமாக அது மனசுல பதியும். கடந்த 5 ஆண்டு திட்டங்களை பார்க்கும்போது எங்களால் ஓரளவு பார்க்க முடியுது. இந்த மாணவர்கள் வந்து இந்த கணினி துறையில விஷயங்கள் நிறைய தெரியுது. அதே வேளையில அவங்க பாடங்களையும் அவங்க கல்வியிலையும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆகவே இந்த கணினி மையம் அவங்க கல்வி தரத்தை உயர்த்ததுக்கும் நிச்சயமாக பெரிய பங்காற்றுது வந்து அது வந்து நம்ம உறுதியாக கூறலாம். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் இந்த கல்வி எடுத்துக்கொண்டோமானால் கடந்த ஒரு 5 ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அடிப்படை கல்வி இப்போ படிப்படியாக கொஞ்சம் முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் வந்து கடந்த ஆண்டு வந்து கூகுள் டூகல்னு வந்து ஒரு போட்டி, அதுல வந்து நம்ம திட்டத்தில் உள்ள மாணவர் வலம்புரசா தோட்ட தமிழ் பள்ளி மாணவர் வந்து இந்த திட்டத்தில் பங்கெடுத்து 7 வயசுல 9 வயசு கேட்டகரியில வந்து மலேசியாலே முதல் இடம் பெற்றார். ஆகவே அது ஒரு பெரிய வெற்றி. அடுத்த கட்ட நடவடிக்கை பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து இந்த டெக்னாலஜி எடுத்து இன்னும் எப்படி ஒரு இனோவேஷன் உருவாக்கலாம், எப்படி உருவாக்கம் செய்யலாம், மாணவர்கள் சின்ன சின்ன ப்ரோக்ராமிங் நம்ம அவங்களை அறிமுகப்படுத்தி அதுல இருந்து அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய பெரிய உருவாக்கம் கொண்டாடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதுல ரொம்ப ஆழமா ஆர்வம் உள்ளவங்க இன்னும் அதை டெவலப் பண்ணி சில ப்ரோக்ராம்ஸை டெவலப் பண்ணலாம். உதாரணமாக லைக் ஆப்ஸ் அந்த மாதிரிலாம் சொந்தமாகவே கிரியேட் பண்ணலாம். நிறைய டூல்ஸ் இருக்குது அதை கிரியேட் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி அவங்க உருவாக்குறதுக்கு இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வந்து எல்லா மாணவர்களும் உடனே செய்ய முடியாதாலும் நம்ம கட்டம் கட்டமாக வந்து இந்த ஆண்டு முதல் அதுக்கு நாங்கள் நோக்கி போகலான்ட்டு திட்டம் போட்டு சில அடிப்படை வேலைகள் நடந்து கொண்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கணினி அவங்க பயன்படுத்தினால, குறிப்பாக இந்த இணையத்தை பயன்படுத்தினால அவங்க இயல்பாகவே வந்து உலக ரீதியில வந்து அவங்க தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டம் வந்து சிறப்பாக உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் வெற்றி அடைறதுக்கு ஒன்று ஆள் பலம் தேவை, இரண்டாவது நிச்சயமா பொருளாதாரம் வந்து மிக மிக முக்கியமானது. ப்ரோக்ராம் தீத்தியா டிஜிட்டலோட மெயின் நோக்கமே பார்த்தீங்கன்னா என்னன்னா, அந்த திட்டம் வந்து அந்த நிலந்தன்மை இருக்கணும், அது விடாம நடந்து கொண்டே இருக்கிறது தான் எங்களோட நோக்கம். அந்த வகையில தான் அந்த பள்ளியோட நம்ம இணைஞ்சு செய்யறோம். ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கொண்டீங்களா, பெரும்பாலும் அவங்க சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, மாணவர்களோட அந்த பெற்றோர்கள் வந்து ஒரு தொகை அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. அது நன்கொடையாக அந்த திட்டத்தை கொடுப்பாங்க. அதுல பெறதுக்கு வந்து நிறைய பள்ளிக்கூடம் பிரச்சனை எதிர்நோக்கிறாங்க. ஆகவே இந்த வேலையில என்ன சொல்ல விரும்புனா, ஏறக்குறைய ஒரு மாணவருக்கு வந்து 70 ரிங்கிட்லேருந்து 100 ரிங்கிட் ஒரு வருஷத்துக்கு வாங்குறாங்க. இப்போ சராசரி ஒரு 7 ரிங்கிட்லேருந்து ஒரு 10 ரிங்கிட் ஒரு மாதம். இன்றைக்குள்ள செலவெல்லாம் எடுத்துக்கொண்டீங்களா, 7 ரிங்கிட் என்பது ஒரு சின்ன ஒரு தொகை. அந்த சின்ன தொகையாக இருந்தாலும் எல்லா பெற்றோர்களும் அந்த சின்ன தொகையை கொடுக்கும்போது அது பெரிய தொகையாக மாறுது. அது அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து பெரிய உதவியாக இருக்குது. குறிப்பாக அந்த பெற்றோர் சங்கம் வந்து இந்த மையத்தை தொடர்ந்து நடத்துறதுக்கு அது பெரிய அளவில் பங்காற்றுது. ஆகவே அந்த பொருளாதாரம் பலம் வந்து நிச்சயமாக ஒவ்வொரு பள்ளிக்கு கிடைக்க வேண்டும். அது பெற்றோர்களோட ஆதரவு நிச்சயமாக இருந்துச்சுன்னா அவங்க சிறப்பாக செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பள்ளிக்கூடம் அங்கே இருக்குன்னா அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களும் அந்த பள்ளிக்கூடத்தை அவங்களோட பள்ளிக்கூடமாக அவங்க கருதணும். ஒரு தொழிலதிபர் இருக்காரு அல்லது ஒரு நல்ல உள்ளங்கள் இருக்காங்களா, அவங்களும் அந்த பள்ளிக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு கணினி மையம் அங்கே இயங்குது, எங்களோட பங்காக நாங்களும் சில நன்கொடை வழங்குறோம், நீங்கள் இந்த திட்டத்தை சிறப்பாக செய்யுங்க. போதுமான அளவுக்கு அந்த பொருளாதாரம் வரும்போது அங்கே போதிக்கிற ஆசிரியருக்கும் ஒரு ரீசனபிளான ஒரு சம்பளம் நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய திட்டங்கள் அங்கே நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ பொருளாதாரம் ஒரு சுணக்கம் காணும் போது மற்ற திட்டத்தை நடத்துறதுக்கு ரொம்ப தடுமாற்றம் ஏற்படுது. அந்த தடுமாற்றத்தை விடுபடுறதுக்கு I think அந்த பெற்றோர்கள், அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்களாம் கண்டிப்பாக அந்த பள்ளிக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா சமுதாயத்தோட திட்டமாக இருக்கணும். ஏன்னா இது ஒரு தனி மனித திட்டமே அல்ல, இது ஒரு கூட்டு முயற்சி. எல்லாத்துக்கும் வேற வேற நிபுணத்துவம் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த வழிகாட்டலாக இருக்கலாம், புத்தகம் வெளியிடலாம். அப்போ பள்ளிக்கூடம் வந்து அவங்க மாணவர்களை ஏற்பாடு பண்ணி வகுப்பு அனுப்பலாம். அதே மாதிரி பெற்றோர்களும் அதே மாதிரி நன்கொடையாளர்களும் அவங்க பணத்தை கொடுத்தாங்கன்னா இது ஒரு கூட்டு முயற்சியாக நிச்சயமாக சிறப்பாக செய்ய முடியும். இந்த ப்ரோக்ராம் TitianDigital திட்டம் மூலமாக இன்னைக்கு 72 தமிழ் பள்ளிக்கூடத்தில் திட்டம் நடக்கிறது. அதில் சுமார் 28,000 மாணவர்கள் நன்மை அடைகிறார்கள். இந்த 28,000 மாணவர்கள் எடுத்துக்கொண்டீங்களா, ஏறக்குறைய தமிழ் பள்ளியில் படிக்கிற மாணவர் எடுத்துக்கொண்டோம்னால் அதுலேருந்து இது 30% மாணவர்கள். இதை தவிர்த்து அரசாங்கம் மூலியமாவோ அல்லது பெற்றோர் சங்க முயற்சியிலையோ அல்லது தனிநபர் முயற்சியிலையோ சில பள்ளிக்கூடத்தில் மையங்கள் உருவாக்கி வகுப்பு நடக்குது. அது ஏறக்குறைய ஒரு 10% மாணவர்கள். அப்போ ஆகவே இந்த 30% அங்கே 10% எடுத்துக்கொண்டோம்னா 40% மாணவர்கள் ஏறக்குறைய நன்மை அடைகிறார்கள். இன்னும் 60% மாணவர்கள் இந்த வாய்ப்புகள் பெறாமல் இருக்கிறார்கள். அவங்க அனைவரும் பெறுவதற்கு அரசாங்கம், தனியார் நிறுவனம், அறவாரியம், தனிநபர், தொழிலதிபர்கள், முன்னாள் மாணவர் சங்கம், பெற்றோர் சங்கம், இந்த போல அமைப்புகள்லாம் முன் வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் இந்த மாதிரி மையங்கள் உருவாக்கி எல்லா மாணவர்களும் இந்த கணினி அறிவு பெறதுக்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளி இல்லா எல்லா மெய்யும் உரு உருவாகி அகரமோடு உயிர்த்தலும் ஏனை உயிரோடு அறிந்திரு உருவு திரிந்து உயிர்த்தலும். உருவு திரிந்து என்றால் அதனுடைய வடிவம் திரிகிறது.